இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் இந்த இறை வார்த்தை சிந்தனைக்கு பெருமகிழ்வோடு அழைக்கின்றேன். இந்த நாளிலே நாம் சிந்திக்கிற தலைப்பு கடவுள் நம்மோடு, கடவுள் நம்மோடு என்றும் இருக்கிறார் என்கிற சிந்தனைகளை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். முதல் வாசகம் அழகாக சொல்லுகிறது, ஒரு நகரிலே இருந்தவர்கள் இன்னொரு நகருக்கு சென்று கடவுளை தேடுவோம், கடவுளை நாடுவோம், அவருக்கு வழிபாடு செலுத்துவோம் என்று ஒரு அழைப்பை கொடுக்கிறார்கள். அந்த நகரத்தாரும் நாங்களும் வருகிறோம், வாருங்கள் செல்வோம் என்கிற அந்த மனநிலையிலே அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் பெற்றதை பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல மனநிலை, அவர்கள் கொடுப்பதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற இன்னொரு நல்ல மனநிலை, இவை இரண்டுமே ஒரு விசுவாசிக்கு இருக்க வேண்டும். கடவுள் கொடுக்கிற அருளை ஏற்றுக்கொள்ளுகிற தன்மையும், கடவுள் நம்மை தேடி வருகிறார், நம்மை நாடி வருகிறார், அவரை நாம் பற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற நல்ல பண்பும் நமக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய வாசகங்கள் நமக்கு எடுத்து இயம்புகிற மைய கருத்தாக இருக்கிறது. ஒரு பங்கு ஆலயத்திலே ஒரு பங்கு அருள் பணியாளர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலும் திருப்பலி முடிகிற பொழுது, இன்றைக்கு யார் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, எல்லாரும் பலிபீடத்துக்கு முன்னாடி வாங்க, உங்களுக்கு வாழ்த்து சொல்லணும், உங்களுக்காக ஜெபிக்கணும், உங்களுக்கு ஏதாவது இனிப்புகளை நான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு வாரமும் அவர் அழைப்பு கொடுப்பார். அவ்வாறு ஒரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலே அவர் கொடுத்த அழைப்பை ஏற்று ஒரு 4-5 பேர் பலிபீடத்திற்கு முன்னாடி வந்து நின்னாங்க. அப்படி நிற்கிற பொழுது ஒரே ஒரு சிறுவனை பார்த்து பங்கு தந்தைக்கு ஒரே கோபம். என்னவாக இருந்திருக்கும்? 2 வாரத்திற்கு முன்னாடி தான் கொடுத்த அழைப்பை ஏற்று அதே சிறுவன் பலிபீடத்துக்கு முன்னாடி வந்து நின்னான். மறுபடியும் வந்து நின்னதை பார்த்த அந்த பங்கு சாமியாருக்கு ஒரே கோபம், என்ன திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கான், ஒருவேளை அந்த இனிப்பை வாங்கிட்டு போகிறதுக்காக வரானா என்ற ஒரு சிந்தனையில் திருப்பலியெல்லாம் முடிந்த பிறகு அந்த பையனை கூப்பிட்டு, என்ன நீ 2 நாள் பிறந்தியா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த சிறுவன் சொல்லுகிறான், இல்லை ஃபாதர், என்னுடைய அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவங்களால திருப்பலியில் பங்கெடுக்க முடியவில்லை. எனவே நீங்கள் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நான் என் அம்மாவிடம் கொண்டு போய் நான் சேர்க்க வேண்டும், அதற்காகத்தான் நான் இங்கு வந்து நின்றேன் என்று அந்த சிறுவனுடைய பதில் மிகவும் முதிர்ச்சியான ஒரு பதில், மிக மிக அவசியமான ஒரு நல்ல பண்பு. நாம் ஆலயத்தை நாடி வந்திருக்கிறோம், அன்னையினுடைய திருத்தலத்தை நாடி வந்திருக்கிறோம், ஏராளமான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அந்த ஆசீர்வாதத்தை நம்ம என்ன பண்ணணும்? பிறருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வந்தேன், மாதாவை பார்த்தேன், ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கும் கொடுக்கிறேன் என்று சொல்லி என்ன பண்ணணும்? அவங்களுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதுதான் அன்னை கன்னிமரியாவும் செஞ்சாங்க. அன்னை கன்னிமரியாவுக்கு மாபெரும் ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டது. பெண்களிலே நீ ஆசி பெற்றவள், கடவுளுடைய மகனையே உன் வயிற்றில் என்ன பண்ண போற? கருத்தாங்க போறீங்க. அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை என்ன பண்ணாங்க மாதா? மற்றவங்களுக்கு கொடுத்தாங்க. கானா ஒரு திருமண விழா, பெரும் பஞ்சம் ஏற்படுகிறது, உணவு பற்றாக்குறை. மாதா என்ன பண்ணாங்க? மகனிடம் போங்க, அவர் சொல்றதை மட்டும் செய்யுங்க. அதுதான் நாம் செய்ய வேண்டியது. நாம் பெற்றிருக்கிற அல்லது நாம் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை பிறருக்கு கொடுக்க வேண்டும். இன்னும் அழகாக சொல்ல வேண்டும் என்றால் கடத்தி கொண்டு போக வேண்டும். என்னத்த? பொன்னையோ பொருளையோ நகைகளையோ அல்ல, அல்லது பொறிகடலையோ அல்ல. எதை கடத்தி கொண்டு போகணும்? ஆசீர்வாதத்தை நாம் கடத்தி கொண்டு போக வேண்டும். கடத்தி கொண்டு போய் நம்ம மட்டும் வச்சுக்க கூடாது, பிறரோடு எல்லாரோடையும் நம்ம என்ன பண்ணணும்? பகிர்ந்து வாழ வேண்டும். அதுதான் இந்த நாளினுடைய வாசகங்கள் நமக்கு எடுத்து இயம்புகிற நல்ல செய்தியாக இருக்கிறது. இன்னும் ஒரு சிறந்த உதாரணத்தை நாம் விடயத்திலிருந்து எடுத்து சொல்ல வேண்டும் என்றால், 1 சாமுவேல் புத்தகம். அந்த சாமுவேலினுடைய தாய் தந்தை எல்கானா, அண்ணா இல்லையா? சாமுவேலுக்கு திருமணமாகிறது. இரண்டு மனைவியர், பெனினா, அண்ணா என்று இரண்டு மனைவியர். அதில் பெனினாவுக்கு குழந்தை பிறக்கிறது, ஆனால் அண்ணாவுக்கு நெடுங்காலமாக குழந்தை இல்லை. குழந்தை இல்லை என்றால் இந்த சமூகம் விட்டு வைத்து விடுமா? என்ன பண்ணும்? அவர்களை ஏசும், அவர்களை திட்டும், அவர்களுடைய மனதை துன்புறுத்துவார்கள். எப்படி எல்லா நிகழ்வுகளும் அந்த அண்ணாவுக்கும் நடந்தது, சாமுவேலுடைய தாய்க்கும் நடந்தது. என்ன செய்வது என்று அறியாமல் அந்த தாய் என்ன பண்ணாங்க? ஆலய முற்றத்திற்கு போனாங்க, மண்டியிட்டு ஜெபித்தாங்க, ஆண்டவரை நாடினார்கள். கடவுள் என்னோடு இருக்கிறார், அந்த எண்ணம் மட்டுமே அந்த அண்ணாவுக்கு உதித்தது. போனாங்க, ஜெபிச்சாங்க. அவங்க என்ன சொல்லி ஜெபிக்கிறாங்கன்னு மற்றவங்களுக்கு தெரியவில்லை. வாயெல்லாம் குளறுது, அந்த அளவுக்கு துன்பம் அவர்களை ஆட்கொண்டிருந்தது. அப்பொழுது ஆலயத்தில், ஆலயம் என்று இருந்தாலும் அங்கே யார் இருப்பாங்க? குரு இருப்பாங்க. அங்கே யார் இருந்தால்? ஏலி என்கிற ஒரு குரு இருந்தார். அதை பார்க்கிறாரு. என்ன இந்த அம்மா ஒருவேளை குடித்து விட்டு வந்து ஆலயத்தில் வந்து உளறிட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லி அந்த குரு அந்த அம்மா கிட்ட விரைந்து போய் என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அது குடித்து விட்டு வந்திருக்கிறியா அப்படின்னு ஏலி அண்ணாவிடம் கேட்கிறாங்க. அப்போ அண்ணா சொல்கிறாங்க, இல்லை, என்னை தவறாக நீங்கள் நினைத்து விட வேண்டாம், மற்றவர்களைப் போல என்னை நினைத்து விட வேண்டாம், நான் மிகவும் நல்லவள், எனக்குள்ளே அவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் எனது உள்ளத்திலே ஆழ்ந்திருக்கிறது, அதையெல்லாம் நான் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன், என்னதான் உனக்கு பிரச்சனை? எனக்கு குழந்தை இல்லை. அப்பொழுது ஏலி குரு சொல்லுகிறார், உனக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும், கடவுளுடைய அருளை நீ கண்டடைவா என்றெல்லாம் சொல்லி அவருடைய மனதை தேற்றுவதை பார்க்கிறோம். அந்த அண்ணா கடவுளுடைய அருளை பெற்றுக்கொள்வதை பார்க்கிறோம், சாமுவேலை பெற்றெடுப்பதை பார்க்கிறோம். இவையெல்லாம் எப்படி நடந்தது? கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கிற அந்த மன உறுதி, அந்த பற்றுறுதி அது நமக்கு இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் கடவுள் என்னோடு இருக்கிறார், என் பக்கம் இருக்கிறார், என்னோடு வாசம் செய்கிறார் என்கிற அந்த ஒரு மனநிலை, விசுவாச முதிர்ச்சி நமக்கு இருக்க வேண்டும் என்பதை நாம் இன்றைய நாளினுடைய வாசகத்தின் மூலமாக அறிந்திருக்கிறோம். நாமும் இறை அருளை பெற்றுச் செல்ல வந்திருக்கிறோம். அன்னையினுடைய அந்த அருள் முகத்தை கண்டு கொண்டிருக்கிறோம். அன்னை நமக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாகவும் அந்த பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல மனநிலையிலையும் நாம் வாழ வளர மன உறுதியோடு நாம் செல்லுவோம். நல்லாயன் இயேசு இன்றும் என்றும் வாழ்த்தப் பெறுவாராக.